நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக நான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போடவே இல்லை. சரி ஒரு வீடியோ போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் என்னால் பொங்கல் அன்றைக்கும் அதை போட முடியல. இன்னொரு குட்டி பாப்பா இருக்கவே அவங்களையும் பார்த்துக்கிட்டு வேலை செய்கிறது தான் டைமிங் கரெக்டாக இருந்துச்சு. இந்த ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா நானே ஒரு சாரீ வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ரெண்டு பேருக்கும். தாவணி மட்டும் கடையில் வாங்கியிருந்தேன். பாவாடையும் சட்டையும் நானே தச்சிருந்தேன். ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்பவே எனக்கு அழகாக இருந்துச்சு. நீங்கள் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். குட்டி பாப்பாவுக்கும் பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் டைப்லேயே ஃப்ரண்ட்டில் ஊக் வச்சு தச்சிருந்தேன். பின்னாடி ஒரு பேக் ஓப்பன் இருக்குது, ஆனால் அதை ரொம்ப பெருசாக வச்சுட்டேன். பெரியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. உங்கள் வீட்டில் பொங்கல்லாம் வச்சாச்சா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் தைப்பொங்கல் வீட்டில் வச்சுருந்தோம். மாட்டு பொங்கலுக்கு பொங்கல் வைக்கலை, வெளியில் கிளம்பி போயிட்டோம், ஊருக்கு போயிட்டோம். பாருங்கள் செல்லக்குட்டி எவ்வளோ அழகாக க்யூட்டாக சிரிச்சிட்ருக்காங்கன்னு. பாலும் பொங்கிடுச்சு. இதெல்லாம் பொங்கல் அன்றைக்கே போட வேண்டிய வீடியோ, ஆனால் லேட்டாக வந்துடுச்சு. இது வந்து என்னோடய ட்ரெஸ். இது பொங்கலுக்கு நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தது ட்ரெஸ்ஸு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் சாரியும் கட்டுறதுனால கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக தான் இருந்துச்சு. பட் ஆனால் சரி பொங்கல் அப்போ சாரீ கட்டலாமேன்னு சொல்லிட்டு அந்த 2 நாளுமே சாரீ கட்டிக்கிட்டு ஜாலியாக தான் இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி எடுத்த வீடியோ. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூரில் பாட்டி வீடு இருக்குது, வேப்பன் செட்டின்ற ஊர். அந்த ஊருக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம் இப்போது இந்த வீடியோவில். போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஒரு சிவன் கோயில் இருந்தது. இதுக்கு முன்னாடி நான் சிவன் கோயிலோட வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், திருவள்ளூர் பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே கோயிலுக்கு திரும்ப போகலாம், போகும்போது நல்லா இருந்துச்சு அந்த கோயில் சொல்லியிருந்தேன். அந்த கோயில் தான் இந்த கோயில். இங்கே பைரவர்னு ஒருத்தர் இருக்கார். அவருக்கு ட்ரெஸ் போடாமல் வச்சுருக்காங்க. அது ஏன்னு சொல்லிட்டு தெரியல. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பைரவருக்கு ட்ரெஸ்ஸு போடாமல் தான் இருந்துச்சு. அது ஏன்னு எனக்கு ரீசன் தெரியல. ஸோ யாராச்சும் தெரிஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கணுன்னு ஒரு ஆசை. ஏன் ஒரு ஜட்டி போடாமல் அந்த மாதிரி ஒரு சிலையை பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாட்டி வீட்டுக்கு போனால் அங்கே பெருசாக எல்லா கிராமத்துலேயும் பண்ணுற மாதிரி அது ஒரு சின்ன கிராமம், அங்கே என்ஜாய்மெண்ட்லாம் கிடையாது. சரி வயல்வெளி பக்கம் எப்போவுமே நடந்து போவோம். பாப்பா தூங்கிட்டு இருந்தா சின்னவ. அந்த கேப்பில் பார்த்திங்கன்னா வயல்வெளி பக்கம் போயிட்டு அங்கே கொய்யா மரம் இருந்துச்சு. கொய்யா தோப்புக்குள்ளே போயிட்டு நிறைய கொய்யாக்காலாம் பறிச்சிட்டோம். சரி நாங்கள் ஒரு 2 கிலோ வாங்கலான்னு தான் பிளான் பண்ணி போனோம். ஆனால் நாங்களும் பறித்து வச்சுட்டோம், அவங்களும் பறித்து வச்சதுனால மொத்தமாக 5 கிலோ 5.5 கிலோ கிட்ட வந்துருச்சு. சரி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த கொய்யா தோப்பில் இருக்கவங்க உள்ளே எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாரு. நாங்களும் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா காலையில் டிஃபன்லாம் முடிச்சுட்டு பொங்கல் அன்னைக்கு ஃபுல்லாகவே இருந்தோம். பொங்கலுக்கு அடுத்து மாட்டு பொங்கலுக்கு அடுத்த நாள் வந்து கிளம்பி வெளியில் வந்துட்டோம். வரும்போது போகிற வழியில் பார்த்திங்கன்னா இது ஒரு டேம். இது பூண்டி நீர்த்தேக்கம்னு சொல்லிட்டு ஒரு டேம் இருக்காங்க. அந்த டேமுக்கு போயிருந்தோம். நல்லா வெயில் டைம் ஆகிடுச்சு, ஆனால் நல்லா இருந்துச்சு. பட் ஆனால் நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. சும்மா போய் வாக் மாதிரி இந்த பக்கம் போனோன்னா வாக்கிங் மாதிரி போயிட்டு பார்த்துட்டு வரலாம், அவ்வளோதான். பெருசாக என்ஜாய் பண்ணுறதுக்குன்னு உள்ள எதுவுமே கிடையாது. நாங்கள் மீன்லாம் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டில்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். இங்கேருந்து போகிற வழியில் கடையை தேடி தூண்டில்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். ஆனால் மீன் பிடிக்கவே முடியல. அங்கே பிடிக்க அலோடு இல்லை, எல்லா இடத்துலையும் போலீஸ் இருந்தாங்க. ஒருவேளை நாங்கள் இந்த ஃபெஸ்டிவல் டைமில் போகவே அந்த மாதிரியா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ஃபெஸ்டிவல் டைம் இல்லாமல் இருந்துச்சுன்னா பிடிச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். நிறைய மீன் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் இங்கேருந்து எட்டி பார்க்கும்போதே நிறைய மீன் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அழகாக வாயை திறந்து மூடிக்கிட்டு நிறைய மீன் இருந்துச்சு. சரி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு போனோம். என் பொண்ணு தான் கேட்டுட்டு இருந்தா மீன் பிடிக்கலாம் பிடிக்கலான்னு. இங்கே பாருங்கள், மீன் பிடிக்கலான்னு வந்தவ நெல்லிக்காய் பாக்கெட் வாங்கி நான் வீடியோ எடுக்கிறது கூட தெரியாமல் திரும்பி திரும்பி பார்த்துட்டு பாருங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தா. அதோடு அங்கே குரங்குலாம் இருந்துச்சு, காஃபி ஷாப்லாம் இருக்குது, ஸ்நாக்ஸ் கடை எல்லாமே இருந்துச்சு. இங்கேருந்து போகிற வழியில் இருந்த குரங்கு இருந்தது. அந்த குரங்கு அப்படியே ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு குரங்குக்கு நாங்களும் போயிட்டு ஒரு காஃபி குடிச்சிட்டு எங்கள் குட்டீஸ்க்கு தெரியாமல் ஒரு 2 ஐஸ்கிரீமை வாங்கி சாப்பிட்டுட்டு ஃபேமிலியோடு ஒரு இடத்துல உட்காந்து ஃபன் பண்ணிவிட்டு இங்கேருந்து டிஃபன் தான் காலையில் செஞ்சதுனால டிஃபனே கட்டிட்டு போயிட்டோம். அங்கே போய் உட்காந்து இட்லி, மீன் குழம்பு, சட்னி எல்லாத்தையும் அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு பசங்களுக்கும் ஊட்டிட்டு நாங்கள் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யாழினியாலும் அப்புறம் இன்னொருத்தவங்க நாத்தனார் பையன் சின்ன பையன் இருக்கான், இதில் காணும், அவன் எந்த இடத்துல இருக்கான்னு தெரியல, ஒளிஞ்சிட்ருக்கான். 2 பேரும் ஓடி போயிட்டு விழுந்து வாரிட்டு வந்து அவனுக்கு வாயில் அடிபட்டுடுச்சு. எதனா ஒன்று நடக்கணும்னு இருந்திருக்கு, லைட்டாக அடிபட்டுடுச்சு வாயில். அங்கேருந்து ஒரு அடி வாங்கிக்கிட்டு வந்தார். அதோட அப்புறம் வர வழியில் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே கொஞ்சம் பசி எடுத்துக்கிச்சு. வந்து பிரியாணி ஒரு 3 o'clock இருக்கும். பிரியாணி சாப்பிட்டு ஒரு 4 o'clockலாம் வீடு வந்து சேர்ந்துட்டோம். வருஷத்தில் ஒரு நாள் தான் பாட்டி வீட்டுக்கு போவோம். சரி இந்த பொங்கலுக்கும் கம்பல்சரி போய் ஆகணும், இந்த வருஷமும் போயிட்டோம். பாட்டிங்கெல்லாம் இருக்கிற வரைக்கும் தான் கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் எல்லோரும் அந்த ஊருக்கு போக போகிறோம். அதுக்கப்புறம் போவோமா என்னன்றது தெரியாது.
சொல்லுங்க.
இருக்கும்போதே எல்லோரும் பாட்டிங்கெல்லாம் இருக்கும்போதே சந்தோஷமாக போயிட்டு கூப்பிடும் போதே ஒரு போயிட்டு வந்துடலாங்கிறது தான் எங்களோட ஆசையும்.
தண்ணி தண்ணி 50 ரூபா. ஒரு பாட்டில் 50 ரூபா.
எல்லோரும் கும்பலாக இருக்கணும்னு நினச்சாலும் எதனா ஒரு விதத்தில் எல்லோரும் சண்டை போட்டுட்டு பிரிஞ்சு போயிடுறோம்.
ஆ
முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைங்க.
கூப்பிடு கூப்பிடு. ஆ கூப்பிடு, ஆயாவெல்லாம் கூப்பிடு.
நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். உங்கள் வீட்லேயும் அந்த மாதிரி எங்கேயாச்சும் கும்பலாக போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.
கூப்பிடுங்க, வீங்க வீங்க சீக்கிரம். அம்மா கொய்யாக்காய் எடுக்கலாமா, வித்துட்டு இருக்கலாமா?
எங்களுக்கு இந்த மாதிரி போயிட்டு எல்லா டைமும் போயிட்டு வர முடியாதுல்ல, அதனால எப்பயாவது ஃபேமிலியோட போயிட்டு வரமேன்ட்டு ஒரு சந்தோஷம்.
கொய்யாக்காய் அம்மா கொய்யாக்காய் வந்தா வித்துட்டு இருக்கலாமோ?
Okay friend, thank you.